நண்பர்களே, இண்டி கூட்டணியைச் சேர்ந்த இந்த மனிதர்கள் தமிழ்நாட்டில் வாழும் மக்களின் வாழ்க்கையோடு விளையாடும் குற்றத்தை புரிந்து வருகின்றார்கள். நான் மிகுந்த பொறுப்புணர்வோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன், இவர்கள் குற்றவாளிகள். உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கலாம், இலங்கையிலே நம்முடைய மீன்பிடி சகோதரர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த modi அமைதியாக இருக்கவில்லை. இந்த modi தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. அனைத்து வழிகளையும் பயன்படுத்தினோம். தூதரக வழியை நாங்கள் பயன்படுத்தினோம். அனைத்து விதங்களிலும் அழுத்தம் கொடுத்தோம். என்னுடைய தமிழ்நாட்டின் சகோதர சகோதரிகளே, அந்த அனைத்து தமிழ் மீனவர்களையும் இலங்கையில் விதிக்கப்பட்டிருந்த தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றி அவர்களை நாங்கள் திரும்ப அழைத்து வந்தோம். நம்முடைய மீனவ சகோதரர்கள் ஏன் இலங்கையின் சிறைகளில் வாட வேண்டியிருக்கிறது? இதற்கு யார் காரணமானவர்கள்? யார் நம்முடைய மீனவர்களை, நம்முடைய தமிழ் சகோதர சகோதரிகளை, மேலும் தேசத்தின் குடிமக்களை இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் தவறான வழியை காட்டினார்கள்? நண்பர்களே, இந்த பாவச் செயலை நீங்களும் செய்யவில்லை, நாங்களும் செய்யவில்லை. இந்த பாவத்தை காங்கிரஸ் மற்றும் dmk இருவரும் இணைந்து செய்திருக்கிறார்கள். பல பத்தாண்டுகளாக இரு கட்சிகளும் இணைந்து தேசத்தின் கண்களிலே மண்ணை தூவிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் தேசம் இவர்களை இனிமேலும் பொறுத்து கொண்டிருக்காது. என் தமிழ் குடும்ப சொந்தங்களே, நாம் இனி ஒரு காலும் பொறுக்க மாட்டோம். என்னுடைய மீனவ சகோதர சகோதரிகளே, நாம் இன்னும் பொறுக்க வேண்டாம். காங்கிரஸ் மற்றும் dmk இரு கட்சிகளையும் அவர்களின் இந்த பாவச் செயல்களுக்கு தண்டனை சீக்கிரமே கொடுத்தாக வேண்டும்.